எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து அமாவாசைங்க. இன்னைக்கு அமாவாசை அப்படின்னாவே எங்க ஊர்ல வந்து எல்லாத்துக்குமே லீவ் விட்டுருவாங்க. தறி நெய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவு தான் இன்னைக்கு. ஏன்னா தறி மிஷின் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு அன்னைக்கெல்லாம் சுற்றி போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா வேலைகள் எல்லாமே அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் மெயினாக அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போவாங்க. நாமளுமே வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து குலதெய்வத்தை போய் சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து ஆண் தெய்வம் தானே, அதனால ஒவ்வொரு அமாவாசைக்குமே நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து சாதம் செஞ்சு சாப்பிடுவோம். அங்கே எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. அங்கே ஒட்டுக்கா ஒரே ஒரே இதாக செஞ்சுருவாங்க. யார் யார் அன்னதானம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பணம் கொடுத்துட்டு வந்துட்டா போதும், ஒட்டுக்கா செஞ்சுருவாங்க. செஞ்சு அங்கே எல்லாரும் ஒன்றா சாமி கும்பிட்டு சாப்பிட்டு வருவோம் நாங்கள் எங்களோட இது. அதில் ஏதாவது ஒரு மாதம் வந்து நம்ம பங்காளிங்க மற்றவங்க ஏதாவது ஒன்று இறந்துட்டாங்களோ இல்லை பெரிய பொண்ணுங்களாயிட்டாங்களோ அந்த மாதிரி தீட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதம் மட்டும் செய்ய மாட்டோம். அப்படிதான் இந்த மாதம் வந்து எங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. அதனால் வந்து போகலை நாங்கள். ஆனால் அமாவாசைங்கிறதுனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் நம்ம சாமி கும்பிடணும் இல்லைங்களா, அதுக்காக இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். அதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் சுத்தப்படுத்தி துடைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு இன்னொன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஓ ஒருத்தர் ஒரு சப்ஸ்கிரைபரு நம்ம திருச்சியில் இருக்கிற பத்மாங்கிறீங்க தான் எனக்கு வந்து அந்த இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தாங்க. மெசேஜ் போட்டதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்னத்தை அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, ஒருத்தர் வந்து சென்னையில் வந்து அவங்க வீடு பெரிய வீடு கட்டியிருக்காரு. அவர் வந்து நம்ம வீட்டில் வேக்கம் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கிறத புது மாடல் எப்படின்னு சொல்லி அது ஒரு போட்டிருந்தாரு. அதை வந்து ஏற்கனவே இந்த மாதிரி வந்து காக்கை கூட்டத்தில் இருக்கிறவங்க வச்சுருக்காங்க, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ காட்டிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கமெண்ட்ஸில் எழுதியிருக்காங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எவ்வளோ ஒரு உன்னிப்பாக அதெல்லாம் கவனித்து பார்க்குறாங்க. இப்போ நாம் எப்பயோ நான் போட்ட வீடியோவில் அதை காட்டியிருக்கேன் நான் எங்கள் வேக்கம் கிளீனரை. அதே மாதிரி அவரு நாங்கள் புதுசாக பண்ணு பண்ணியிருக்கோம், எனக்கு அது வித்தியாசமாக இருந்துச்சுன்னு அவர் சொன்னதை கேட்டுட்டு, இல்லை இல்லை இது மாதிரி அவங்களும் வச்சுருக்காங்க, ஏற்கனவே அதை காட்டிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால நான் வந்து பத்மாக்கு நம்ம வீடியோ மூலியமா ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அந்த வேக்கம் கிளீனரை நீங்களும் பார்க்கணும் இல்லையா? புதுசாக வந்துக்கிறீங்க, யாரும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வேக்கம் கிளீனரை நான் இன்னைக்கு காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? சர்வீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வேக்கம் கிளீனர் அவர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்குமே நம்ம வந்து எங்கே vacuum cleaner இருக்குது அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ட்ரிப் சர்வீஸ்க்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் யாருமே சர்வீஸ்க்கு வர மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. அதுதான் ஒரு ட்ராபேக்காக இருக்குது அந்த மிஷினை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கே வந்து அந்த வா வேக்கம் கிளீனரை வந்து பார்த்துட்டு போய் நான் வாங்கணும், நாங்கள் வீடு கட்டுறோம், நாங்கள் வாங்குறோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால அந்த வேக்கம் கிளீனர் இவ்வளோ இம்பார்ட்டண்டாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் வர அடுத்தடுத்து எல்லாரும் வந்து அது அது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது எங்களுக்கு அது தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. சரி, இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. நம்ம வேக்கம் கிளீனர் இதுதாங்க. அவரும் இதே மாதிரி தான் காட்டினாரு. அவங்க வந்து ஒரு ஸ்டோர் ரூமுக்குள்ள வச்சிருந்தாங்க. நம்ம வந்து ஸ்டோர் ரூமுக்குள்ளேயே வச்சுக்கலாம், நம்ம நம்மளோட விருப்பம் தான். இதுவே வந்து இந்த இடத்துல வச்சிருக்க வேண்டியது இல்லை. எங்கேயாவது மரப்பா கொண்டு போய் வச்சிருந்தோமாக்கா நமக்கு எங்க வீட்டுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது. எங்களுக்கு தெரியல, வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டாரு எங்க வீட்டுக்காரு. இதை மரப்பா வச்சுட்டோமா நம்ம எந்த ஹால்ல கீழ் ஃப்ளோர்ல எங்க கூட்டினாலும் குப்பை வந்து இந்த டஸ்ட்பின்ல வந்து அப்படியே விழுந்துரும்.
கீழ் ஃப்ளோரில் இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு எல்லாத்துக்குமே.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும். ஆமா, நாங்க ஆனா யூஸ் பண்றதே கிடையாது இப்பெல்லாம். ஆனா வீடு கட்டும் போது ஏதாவது இடிக்கிறது உடைக்கிறது இதெல்லாம் பண்ணும் போது டஸ்ட் வரும் பாருங்களா, அந்த டஸ்ட் அந்த குப்பை அந்த மண்ணு எல்லாத்தையும் இதை வச்சுதான் உரிவாரு. வேற எங்கேயும் அப்போ வாங்கி வச்சுக்கிற பொருட்கள் மேல படக்கூடாது அப்படின்ட்டு அதை வச்சு உறிஞ்சி உறிஞ்சி இந்த டப்பால எடுத்துட்டு இருந்தோம் நாங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுல நாங்க வேக்கம் கிளீனரை யூஸ் பண்றதே கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு வர அந்த அம்மாவே வந்து கூட்டி தள்ளிடுறாங்களா, அவங்களாம் இதை பிடிச்சி கூட்டுறது இல்லை, வேணாம் எனக்கு அப்படின்னு விட்டுறாங்க.
இந்த ஓசை எடுத்து போட்டு சுத்தம் பண்ணுங்கன்னா ஆ ஆ இதை போய் போய் அங்கங்கே சொருவிட்டு அதை தூக்கிட்டு விளக்கு வந்துட்டு செலக் செலக்கு ரெண்டு ஆட்டு ஆட்டணுமா வேலை முடிஞ்சிச்சுங்கிறாங்க.
ஆஹ் சோறு வீட்டு அப்படின்ட்டு அவங்களாம் கூட்டுறதே இல்லை. ஆனா இது வீடு கட்டி அந்த டைம்ல வீடு கட்டிட்டு இருந்த டைம்ல இது ரொம்ப யூஸா இருந்துச்சு.
corona பீரியடில் ரொம்ப ரொம்ப யூஸாக இருந்துச்சு.
ஆமா, corona டைம் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ம், அதாங்க வீட்டுக்கு வர கெஸ்ட்டுங்க இது என்னங்க மாட்டிருக்கிறீங்க, இங்க என்னங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும் தான் இப்ப இது யூஸா இருக்குது. இந்தா, இப்படி வந்து குப்பை விழுந்துரும் பாருங்க. பாருங்க, கட்டடத்தை இடிச்ச குப்பையை தான் பொடிச்சுக்கிறாரு பாத்தீங்களா. செங்கல் உடைக்கிறது, கட்டடம் இது பண்றது, ஆனா எல்லா தூசு துப்பி வந்துரும். இதுல என்ன ஒரு மைனஸ் இருக்குது இதுல இதுல என்ன மைனஸ் அப்படின்னாக்கா, நாம வந்து ஃபர்ஸ்டே வந்து இவ்வளவு பெரிய பைப் வந்து சொருகிடுறோங்க, கீழே நிலத்துல பதிச்சிடுறோம். நிலத்துல இங்கேயும் பதிச்சிருவோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் பதிச்சிருவாங்க. வீடு கட்டும் போதே இது இந்த பிளான் பண்ணணும். கட்டிட்டோமாக்கா அதுக்கப்புறம் ஏதாவது பசங்களோ பிள்ளைங்களோ தெரியாம வீடுக்கு கிளீன் பண்ணும் போது ஏதாவது ஒரு பேப்பர் கீப்பர் உருவிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள இழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த பைப்புக்குள்ள போய் ஏதாவது மாட்டிக்கிச்சுனாக்கா அதுக்கப்புறம் அதை நம்ம கிளீன் பண்றது ரொம்ப சிரமம். அதை வந்து நம்ம வந்து மறுபடியும் எடுக்கிறது ரொம்ப சிரமமா போயிடும். அதை வந்து மறுபடியும் அவங்க சர்வீஸ்காரங்க வந்து தான் அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும். சர்வீஸ்காரங்க வரவே மாட்டேங்கிறாங்க. நாங்க வந்து இவ்வளோ பண்ணிட்டோம், சரி ஒரு ட்ரிப் சர்வீஸ் பண்ணிக்கலாம் வாங்கி எப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வாங்கணும் நாங்க.
அப்போ வாங்கினதே பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ட்ரிப் சர்வீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல தான் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய டிராபேக்குங்க. இந்த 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 பிராண்ட் வந்து சேல்ஸ் ஆகாம போனதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம். நான் வந்து ரெகுலரா யூஸ் பண்றதுனால இது வந்து ஹானஸ்டா நான் சொல்றேன். அவங்களுக்கு இது போ இது வந்து விற்காம போனதுக்கு காரணம் அதுதான் நான் நினைக்கிறேன் நான். சரிங்களா? ஏன்னா இப்ப நானே இத்தனை பேருக்கு சொல்லும் போது இது மாதிரி மத்தவங்க வாங்கினீங்களே சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக சொல்றேன். இது பாக்குறீங்க யாராவது பாத்துக்கு சொல்லிக்கிது சர்வீஸ் காமிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் புண்ணியமா போகும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. இதுதாங்க டஸ்ட்பினே. ஆ வேற ஒண்ணுமே இல்லை. இந்த மிஷின் போட்டு விட்டுட்டோமாக்கா இங்க உள்ளார ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த சுவிட்ச் ஒன்னே தான். இது வந்து வெளியில போற ஏருக்கு வெளியில போறது. இந்த இந்த பைப் வந்து வீட்டுக்குள்ள இருந்து குப்பைங்களை கொண்டு வர பைப்புங்க இது. அவ்வளவுதான். இது ரெண்டே மெத்தட் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ம் இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி விட்டோங்களா, அவ்வளவுதான். இங்க சத்தம்லாம் இங்கெல்லாம் எதுவுமே வராது. சுவிட்ச் ஆன் பண்ணா வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம உள்ள போய் அந்த ஒயர் அந்த பைப்பை சொருகி விட்டு நம்ம அங்க அங்க பைப்பு சொருகணுமாவே ஆட்டோமேட்டிக்கா இங்க சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான், வேலை ஆன் ஆயிரும்.
ஆன் ஆயிரும்.
சரிங்களா? அவரு கட்டின வீடு வந்து டவுனுக்குள்ள சென்னை சிட்டிக்குள்ளார இவ்வளோ பெரிய வீடு கட்டுறதுங்கிறது பெரிய விஷயம் தானுங்களா. அது இல்லாமல் அவர் அவரோட வீட்டு மேலே நின்று பார்த்தா இந்த பக்கத்துல பீச் தெரியுது, இந்த பக்கத்துல வந்து என்னங்க தெரிஞ்சிச்சு, ஏனம்லாம் தெரிஞ்சுங்க. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் ரொம்ப வீடு.
எங்கள் பக்கம் தெரிஞ்சால் காடு தான் தெரியுது.
எங்க எங்க வீட்டு எங்க வீட்டுல இருந்து மேலே ஏறி பார்த்தாக்கா சுத்திலுமே காடு தான் தெரியுது. அதே மாதிரி எங்களுது மாதிரியே வந்து ஸ்விம்மிங் பூலும் வச்சு கட்டியிருந்தாரு, லிஃப்ட்டும் வச்சு கட்டியிருந்தாங்க. இது மூணுமே வச்சிருந்தாங்க. மூணுமே ஆனா சிட்டிக்குள்ள வச்சு கட்டியிருந்தாங்க. எங்களுக்கு சிட்டிக்குள்ள இல்லை எங்களுது, அவ்வளவுதான். சரி, இப்போ போய் அதை எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்துடலாம்.
ம்.
இன்னைக்கு நாம இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். முதல்ல என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். உங்களுக்கு இந்த நடப்பாதையில் தெரியும் பாருங்க, நடந்த வ வழி மட்டும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியும் பக்கத்தில் வெறும் டஸ்ட்டு குப்பையாக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா? அது வந்து நம்ம விளக்கு மாத்திரை கூட்டுறதுனால தான் அந்த மாதிரி இருக்குது. இதே வேக்கம் கிளீனரை கூட்டினோமாக்கா அந்த மாதிரி இருக்காது. தம்பி எடுத்து வந்துட்டான் பாருங்க. இதுதான் வந்து அந்த வேக்கம் கிளீனருடைய பைப்புங்க. இந்த பைப்பு நல்லா லென்த்தாகவே இருக்குது. இந்த பைப்லாம் எதுவுமே ஆகலை, நல்லாவே இருக்குது, எந்த டேமேஜும் ஆகிறது கிடையாது. இப்போ இது நாங்கள் வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்கங்கே அங்கங்கே பைப் கொடுத்துருவாங்க. அப்படி க அப்படி சாய்ச்சி விட்டு சொருகணும் உள்ளார, அவ்வளோதாங்க. சொருகுனோடனே ஒரு சவுண்டு வருது பாருங்க, கேட்குதுங்களா சவுண்டு? அவ்வளோதான். இப்போ எடுத்துக்க வேக்கம் பிடி தம்பி. ஆ அவ்வளோதாங்க. இது இது அப்படியே பிடிச்சிட்டு போக வேண்டியது தான் இது.
இதில் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் இந்த கல்லை கல்லையாக போட்டு போட்டு அடைச்சி அடைச்சி போ பண்ணி பண்ணி கொஞ்சம் வந்து உள்ளே ஏதோ டஸ்ட்டு அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அவ்வளோ ஃபஸ்ட்
அது வந்து இந்த ஓஸ்குள்ள டஸ்ட் அடைச்சிது.
இந்த ஓட் ஓசுக்குள்ள இல்லை தம்பி, கீழே இருக்கிற பைப்பில் தான் அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
கீழே அந்த
அதனால் இது வந்து க்ளீன் பண்ண இது பண்ணணும், சர்வீஸ் கொடுக்கணும். சர்வீஸுக்கு யாரும் வரலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் காரணம். மற்றபடி எல்லாமே ஒர்க் பண்ணுறது பண்ணுறது எல்லாமே நீட்டாக பண்ணுது.
இப்போ இங்கே அழுக்கு இருக்குன்னா தேய்ச்சிருக்கு பாருங்க.
இல்லை, பழையபடி இருந்த அளவுக்கு ஸ்பீடு கிடையாதுங்க. இப்போ ஸ்பீடு வந்து குறைஞ்சிருச்சு.
நான் இழுக்கிற தன்மை ஸ்பீடு இல்லை, இழுக்கிறது அந்த அழுக்க.
ஸ்பீடு வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஆ அந்த அந்த ஃபோ ஃபோர்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், மறுபடியும் வந்து இன்னொரு vacuum cleaner வாங்கினோம். பார்த்தீங்களா, இது ஒரு vacuum cleaner வாங்கினோம். வீடு கூட்டுறதுக்கு துடைக்கிறதுக்குன்னு வாங்கினோம். ஆனால் இந்த வேக்கம் கிளீனரையும் எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க தொ கூட்டுறது கிடையாது.
ம்.
அவங்களும் எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்ட்டாங்க. இது சும்மா தான் இருக்குதுங்க. இது தொடச்சிக்கலாம், தண்ணி தெளிச்சு தண்ணி விட்டு துடைக்கலாம். இது தண்ணியோட
மாப்பாட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்துலேயுமே அப்படி இருக்கு, அதுலேயுமே அது இருக்கு.
மாப்பு நம்ம வீடு தொடை இதில் அதுலேயுமே தொடச்சிக்கிறது இருக்குதா சாமி?
ஆ.
இங்க தண்ணி போட்டா அதுலேயுமே தண்ணி போட்டு தொடச்சிக்கலாங்கிறாங்க.
ம். சுவிட்ச் ஆன் பண்ணுங்க.
இதுவுமே வந்து அது மாதிரி தொடச்சிக்கிறது, கூட்டிக்கலாம் தொடச்சிக்கலாம். இது ஸ்பீடு கொடுக்கறத பொறுத்தா பார்த்தீங்களா, இதுவும் அப்படிதான்.
இது நல்லா இருக்கு.
இது நல்லா ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு. அங்கே வந்து ஒரு வேக்கம் கிளீனருக்கு ரெண்டு vacuum cleaner இருக்குது. ஆனால் வந்து எங்கள் கிராமத்தில் வேலை செய்கிறவங்க யாருமே அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. எங்களுக்கு அது அவ்வளோக்கு யூஸும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து விளக்கமாத்துல கூட்டியே பழகுனதுனால அவங்க அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் டவுனில் இருக்கிறீங்க, கச்சிதமான வீடாக இருக்கிறீங்களா இருந்தால் அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். எனக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த மாடலை விட இப்போ புதுசு புதுசாக இந்த கையிலேயே பிடிச்சிட்டு இப்படி க்ளீன் பண்ணுறது, அப்புறம் இப்போலாம் என்னதாவது பட்டன் அமுத்தி விட்டா போதும், டைமுக்கு அது பாட்டுக்கு கீழே வட்டம் அடிச்சுக்கிட்டே சுற்றிட்டே க்ளீன் பண்ணுது. அந்த மாதிரிலாம் ரொம்ப அட்வான்டேஜ்லாம் இப்போ வந்துருச்சு.
போட்.
இதெல்லாம் இப்போ ஓல்டு ஆயிடுச்சு, பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆனால் இதெல்லாம் ஓல்டு ஆயிடுச்சு. ஆனால் அது இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிய வருதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குதோ அது அது வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம போய் முதல்ல இந்த ரூம் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன் நான். ம் இன்னைக்கு வந்து ஒரு ஈஸியான சமையல்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன ஈஸியான சமையல் அப்படின்னாக்கா கொள்ளு பருப்பு சாதம். ஏன்டா தலையத்துல ஆட்டுற?
ஏன்?
ஏன்?
ஒன்றும் இல்லை.
ம் கொள்ளு பாருங்க, வ- வறுத்து உடச்சி வச்சிருக்கிறேன் இந்த மாதிரி. இந்த கொள்ளு அப்படியே வந்து நம்ம வந்து சா அ- அரிசியோட போட்டு நம்ம நம்ம தக்காளி சாதம் செய்யறோம் இல்லைங்களா, அது மாதிரி செஞ்சிட வேண்டியதுதான். அப்படியே வாசமா கம கமன்னு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் வந்து ம், நம்ம எங்க அம்மா வீட்டு சைட்லாம் வந்து நம்ம அ, அரிசியும் பருப்பும் தான் போட்டு அரிசியும் பருப்பு சாதம் செய்வோம். இல்லைன்னா அரிசியும் அ, அவரைப்பருப்பும் போட்டு அரிசி அ, அவரைப்பருப்பு சாதமா செஞ்சிருவோம். ஆனா இந்த கொள்ளை போட்டு கொள்ளு பருப்பு சாதமா செஞ்சு பாருங்க, வாசம் அள்ளும் அப்படியே. இன்னைக்கு அதான் செய்ய செய்ய போறேன். என் பையன் அப்படியே கிண்டல் அடிச்சுட்டே இருக்கிறான். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு வந்து சும்மா அப்படியே ஒரு பொரியலாட்டம் பண்ண போகிறேன். அது வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஈஸியாக செய்யறதுக்காக வேண்டி, இந்த வருஷம் எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போது செஞ்சு கொடுப்பியம்மா, அதை ஒரு ட்ரிப் செஞ்சு வீடியோ காட்டுமா அப்படின்னா அதுக்காகவே சரி செய்யலாம் அப்படின்ட்டு ஈஸியாக கட் பண்ணி வெறும் பெப்பர் மட்டும் போட்டு உப்பும் பெப்பரும் போட்டு பிரட்டி வைப்பேன். அதுதான் செஞ்சு காட்ட சொன்னான். அதுக்காகவே சைட் டிஷ்ஷு இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு ப பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த இது கொள்ளுப்பருப்பு சாதம் செஞ்சிடலாம். தம்பிக்கு மஸ்கி மிலன் கரெக்டாக சொல்லிட்டேனாடா?
தெரிலையே.
பத்தாவது படிக்கிற தெரியலங்கிற, எனக்கு தான் தெரியலன்னா இங்கிலீஷ் தெரியலனா தெரியல பரவாயில்லன்னு சொல்லலாம். பத்தாவது படிக்கிற உனக்கே தெரியலங்கிறிய, நல்லா இருக்குதா?
நல்லா இல்லை.
ஆஹ் இது ம- ம- முலாம்பழத்துக்கு பேரு மஸ்கி மிலன்.
ஓ ஓகே மேடம்.
ஓகே ம் இது வந்து இப்போ ஜூஸ் போட்டு தரணும் அவனுக்கு. ம் வாழ முதல்ல சாதத்தை தாளிச்சு வந்துடலாம். ஆ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். தக்காளி சாதம் மாதிரி தான் தாளிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆனால் தயிர் போடாதீங்க, தயிர் தேவையில்லை. பாருங்க, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ப கொள்ளு பருப்பு போட்டிருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வேகாதுன்னெலாம் பயந்துக்காதீங்க, நல்லாவே வெந்துடும். சரிங்களா? இப்போ பட்டை லவங்கம் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு லவங்க பூவு, அதுக்கப்புறம் பட்டை, நம்ம எப்பவும் தாளிக்கிற மாதிரி தான். ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கல்பாசி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம்.
பொட்டேட்டோ கட் பண்ணிக்கலாம், தண்ணியில் போட்டுக்கலாம்.
ம்
இந்த சந்தானோட படத்தில் ஒருத்தங்களை வச்சு வீடியோ எடுப்பான்ல.
யார? ஆ ஊர்வசி அம்மாவை.
ஆ
ஆ அவங்களாம் எப்படி ஒரு லெஜெண்ட் தெரியுமாடா நடிப்புல.
பொட்டேட்டோ சொல்லுங்க.
பொட்டேட்டோ அவங்கெல்லாம் தெரியாம இருக்கிறதே உனக்குலாம் ஒரு இதுடா.
பொட்டேட்டோ. ஆ தெரியும், தில்லுக்கு திட்டு படத்தில் நடித்தாங்க.
இப்ப இது நடிச்சாங்க ஜெய் பேபி, இது ஓடுது ஓடுது. ஆ ஆனால் அந்த ப- அந்த படத்தை பார்த்தா அழுகாச்சி வருங்கிறதுக்காகவே நான் அந்த படத்தை பார்க்கவே இல்லை.
ஆ நான் பார்த்துட்டேன்.
நீ பார்த்துட்டியா? அழுதியா நீ?
இல்லை.
இல்லையா?
ஆ
எப்படா உனக்குலாம் அழுகாச்சி வரதில்லை? எனக்குலாம் எப்படி அழுத? நேத்திக்கு ஒரு படம் பார்த்துட்டு அழுதுனே பார்த்தியா?
இருக்கிற எல்லா படத்தையும் பார்த்து தான் நீ அழுகுறேன்.
நேத்திக்கு நான் பார்த்த படம் வந்து கற்பூர முல்லை. அதுக்கு முன்னாடி வந்து மைனா பார்த்தேன். இப்படி வந்து பழைய படங்கள் தானே, அதெல்லாம் பார்த்தாவே எனக்கு அழுகாச்சி ரொம்ப வந்துடும். அதுக்காகவே மேக்சிமம் படம் பார்க்கறதே பா விட்டுருவேன் நான், பார்க்கவே மாட்டேன். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தாலும் பழைய படத்தை தான் பார்ப்பேன். இப்போ வர படம்லாம் எனக்கு அவங்க சொன்னால் கூட பார்க்க மாட்டேன், வேணாண்டா போடா அப்படின்றேன்.
நான் நான் ஒரு சீரியல் சொல்கிறேன், அது பாருங்க. அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்த சீரியல் சீரியலுங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல தான் வரும்னு நினைக்கிறேன். போட்டு பாருங்க, நானுமே போட்டு பார்ப்பேன் மறுபடியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல், அதாவது சுஹாசினி மேடம் எடுத்தது நினைக்கிறேன். ஒரு வாரம் வாரம் வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கதையை பற்றி வரும், ஒரு பெண்ணை பற்றி வரும் அந்த சீரியல். அது அப்போல்லாம் அந்த வாரம் ஏழு வாரம் அந்த அந்த சீரியல் வந்துச்சு. நாங்கள் விடாமல் நான் பார்ப்பேன் நான் அந்த சீரியலை. அது இப்போவும் அந்த பார்ப்பேன். அந்த சீரியலை பார்த்தாலே அழுவேன், அப்படி அந்த ஒரு கதை க கருத்தோடு இருக்கும். ஆனால் இப்போ எடுக்கிற சீரியலில் நீங்களே நினச்சி பாருங்க. அதுவும் ஒரு சீரியலை பார்த்து வெறுத்து போயிட்டேன். நீ சொல்லு தம்பி, இது என்ன சீரியல்னு. ஒரே வீட்டில் வந்து பொண்டாட்டி இருப்பாளாம், அவன் ஆசைப்பட்ட இன்னொருத்தையும் கல்யாணம் பண்ணி வந்து வீட்டுல வச்சிருப்பானாம், அவங்க குடும்பத்தோட ஒன்னா இருப்பாங்களாம். இதெல்லாம் எந்த உலகத்துலயாவது நடக்குங்களாங்க?
அது என்ன சீரியல்னு கமெண்ட் பண்ணுங்க.
கதை ஆஹ் அது எங்கேயாவது நடக்குங்களா? கதையெல்லாம் கேட்கற மாதிரி இருக்குதா இப்ப நடக்கிற சீரியல்?
அது அந்த சீரியல்லாம் திருடுறானுங்க தெரியுமா?
ஆஹ் அந்த சீரியல் வேற திருடுறாங்களா?
ஆ, அந்த சீரியல் மாதிரியே இன்னொரு சேனல்ல அதே மாதிரி சீரியல்.
அது வேற வருதா? இது ஒரு சீரியல் கதையே கிடையாது, இது ஒரு கதையும் கிடையாது. இதை வேற திருடுறாங்களாம். அது வேற அந்த அம்மா வேற மாசமா வேற இருக்குது. இதெல்லாம் க உலகம் எங்க போகுதுன்னே தெரியல. நான் சொல்றேன், இந்த இந்த பெண்கிற சீரியலை பாருங்க. உண்மையாலுமே பாலச்சந்திரன் எடுத்தாருன்னு தெரியல, எனக்கு சுஹாசினி மேடம் எடுத்தாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு ஆக்ட்ரஸ் தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு பெண், இந்த கதை ஃபுல்லாவே பெண்களை பத்தி தான். ஏழு வாரமும் ஏழு பெண்களை பத்தி அந்த கதை வந்திருக்கும். அம்மா பொண்ணுக்குள்ள இருக்கிறது, அக்கா தங்கச்சிங்க இருக்கிற உறவு, இந்த மாதிரி இந்த மாதிரி கதைங்களா வந்திருக்கும். அந்த நாடகம் அரை மணி நேரம் தாங்க ஓடும். ஆனா அதை பார்த்தாலே எனக்கு அழுக வந்துடும். அந்த அந்த கதையை கேட்டாலே அழுகாச்சி வந்துடும், அப்படி இருக்கும். அப்படி எடுத்த உலகத்துல இப்ப இதையும் தானே பாக்குற நேரமா நிலைமை வந்துருச்சு நமக்கு. வாங்க
அது கருகுது.
கருகுதா? ஆமாண்டா, நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததா வந்து பச்சை மிளகா,
ரொம்ப நல்லா வழங்கிடுச்சு. இதோ சொல்றேன் பின்னாடி அதை பாருங்க.
அடுத்ததா தக்காளி. தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கேன், சரியா?
நல்ல முருகுன வெங்காயம்.
இல்லடா கரெக்டாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் வதங்கணும்.
சமாளிக்க.
இல்லடா உண்மையாலும் தான், ரொம்ப தீயெல்லாம் இல்லை, கரெக்டாக தான் வதங்கி இருக்குது. தக்காளி மூணு தக்காளி போட்டேன். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டுடலாம். என்னடா இந்த அக்கா சீரியல் கதையை பற்றிலாம் சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் நேற்றுக்கு வந்து எங்கள் பொண்ணை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேனுங்களா. அப்போ வந்து ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல பயங்கரமா கெட்ட கெட்ட பேச்சா பேசிட்டு இருந்தான். எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒருத்தர் வந்து அந்த ஆளை வந்து மிரட்டி போய் கேட்டோடனே அவன் ஐயோ ஐயோ ஐயா போதும் போதும் நான் போயிடுறேன் நான் போயிடுறேன் அப்படின்னு போயிட்டான். ஆனா அவங்க வீட்டுக்காரம்மா வந்தோடனே என்ன சொன்னிச்சு, நீ உங்களுக்கு எதுக்கு இந்த இந்த பெரிய வேலை, நீங்க எதுக்கு போய் கேட்குறீங்க அதெல்லாம் அப்படின்னு நம்ம திட்டு திட்டுனுச்சு. அவர் என்ன சொன்னாரு, எல்லாம் பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவன் கெட்ட கெட்ட பேச்ச பேசிட்டே இருக்கிறான், யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அப்புறம் அவன் ஏதாவது நீங்க தொட்ட நேரம் உளுந்து கிழுந்து போயிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு இந்த அம்மா சொன்னுச்சு. இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்ட் மேல இருக்கிற அக்கறையில சொல்லுது, அது தெரியுது. ஆனாலும் சமுதாயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நமக்கு என்ன நமக்கு என்னன்னு சொல்லி போகாம நாம அந்த பிரச்சனையில யாராவது யாரு போய் அதுக்கு அந்த அந்த பூனைக்கு மணி கட்டுறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. இப்ப அவர் போய் கேட்டோடனே உடனே நாலு பேர் வந்து கேட்டாங்க, அந்த ஆள் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அது அது இது ஒரு நல்ல விஷயம் தானுங்களா. அதனால எப்பயுமே நாம வந்து தைரியமா இருந்தாதான் நம்மளை சுத்தி நம்மளை பாக்குற பிள்ளைங்க பசங்க எல்லாமே நாளைக்கு ஒரு தப்பு நடந்தா அதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அதுக்காக தான் இந்த கதையை எனக்கு பார்த்தோன்னே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்றேன் நான். சரிங்களா? இப்போ இதுல நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வாசம் போற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம அடுத்ததாக வந்து நம்ம புதினா கொத்தமல்லி நம்ம சேர்த்திடலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். தக்காளி சாதம் மாதிரியே தான், ஆனால் நம்ம என்ன தக்காளி சாதம் செஞ்சால் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கட்டும், நம்ம த தயிர்லாம் போடுவோம். ஆனால் இதுக்கு தயிர்லாம் போடக்கூடாது எதுவும். அவ்வளோதான். இப்போ இது இது ரெண்டும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிட வேண்டியது தான். காரம் உங்களுக்கு பத்தலினாக்கா கொஞ்சம் மிளகாய் தூள் கூட போட்டுக்குங்க. பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் நான் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு செகண்ட் வதங்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம தண்ணி அளந்து ஊற்றிட வேண்டியது தான். இப்போ தண்ணி வந்து இதில் வந்து நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். மொத்தம் ரெண்டரை டம்ளரு. ரெண்டரை டம்ளருக்கு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி தண்ணி அளந்து வச்சுருக்கேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நம்ம உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துட்டு அரிசியை எடுத்து கொட்டிட வேண்டியது தான். அரிசியை கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு பார்க்கணும். நம்ம பருப்புக்கு வந்து அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டோமாவே போதும், ஒன்றும் ஜாஸ்தியாக விடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கொதி வரட்டும். அரிசியை நல்லா கழுவிட்டு அரிச்சிட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம தண்ணியில் போட்டலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நான் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். இங்கே உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. சும்மா தண்ணி மட்டும் தான் தெளித்து விட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. உப்பு போட்டிருக்கிறேன், தண்ணி தெளித்து விட்டுருக்குறேன், அவ்வளோதான். இது இப்படி இந்த ஆவிலேயே இந்த க உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சுனாக்கா வேலை முடிஞ்சிருச்சுங்க. கடைசியாக பெப்பர் தூவிட்டு இறக்கிற வேண்டியதுதான். இது ஸ்கூலுக்காக வேண்டி நான் செய்கிற அர்ஜென்ட்டுக்காக அவசர உருளைக்கிழங்கு பொரியல். குக்கர் மூடி போட்டுடலாம்.
இப்போ நம்ம அடுத்ததாக முலாம்பழ ஜூஸ் தாங்க. இந்த முலாம்பழ ஜூஸுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க, எப்பவும் போல் அரைச்சி சர்க்கரை போட்டு கொடுத்தா சூப்பராக தான் இருக்கும். அது கூட இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சமாவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சுங்க இந்த மில்க் மெய்டு, அதை வச்சா இன்னும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக அது இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து போட்டு அரைச்சேன். ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக சூப்பராக தான் இருந்துச்சு. எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். அடுத்ததாக நம்ம இனிப்புக்கு வந்து தேன் ஊற்றிக்கிட்டோமா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேன் இல்லை நம்ம சர்க்கரையே போட்டலாம் அப்படின்னா சர்க்கரையை அரைச்சி அது கூட சேர்த்திக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி கொடுத்துட வேண்டியது தாங்க. நல்லா ஸ்வீட்டு நல்லா கலந்ததுக்கு பிறகு நம்ம வந்து ஐஸ் கட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபைனலாக ஐஸ் கட்டி போட்டு நல்லா ஜில்லுன்னு பரிமாறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஐஸ் கட்டியும் சேர்த்திக்கிட்டேன். சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். சாதம் பார்த்தீங்களா, கொள்ளு வேகாதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் பாருங்கள், கொள்ளெல்லாம் வெந்துருச்சு நல்லாவே. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே இந்த வாசமே கொள்ளு வாசம் கம கம நடிக்கும். இனி கொள்ளு பருப்பு சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், கூட வந்து பீக்கங்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் பாப்புலர் அப்பளம், அதுக்கப்புறம் முழாம்பழ ஜூஸு. அவ்வளோதான் இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு.
ஆ ஆளே கம கம கமன்னு வாசம் அடிக்குது.
ம் ஆமாம், உண்மையாலுமே கொள்ளு பருப்பு சோறு அப்படி ஒரு மணக்கும் அப்படியே. இதுக்கு தயிர் பச்சடி வச்சோமா இன்னும் சூப்பராக இருக்கும். தயிர் கொஞ்சம் கொடுக்கட்டுமாங்க?
ஆ
ம், தயிர் எடுத்துறேன்.
ஊறுகாய் எல்லாம் காம்பினேஷன்.
ஆ ஆமாம், தயிர் பச்சடி, ஊறுகாய் இதெல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும் இதுக்கு. நாங்கள் பஜ்ஜி வச்சுருக்கேன், அப்பளம் வச்சுருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ.
இல்லை, இன்னைக்கு எதுவுமே வேணாம், சிம்பிளாக ஒரே சாதமாக செஞ்சிடலாம்னு நினைக்கிறது. ஆனாலும் ஒன்று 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 அடுத்தடுத்து எதையோ ஒன்று வந்துடுது சாப்பாடு செய்யறதுக்கு.
ம்
ம் ஒன்றா ஒரே சாதமாக இறங்குறது இல்லை,
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கு சைடிஷ் சைடிஷ்னு சொல்லி நிறைய வந்துடுது. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லுங்கள்.
ம் சரி, ஒன்று சாப்பிட்றதுக்கு இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம் ரெண்டு, இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு, இந்தாண்ட சூசு ஒன்று அஞ்சு, ஊறுகாய் ஒன்று ஆறு ஐட்டத்தை வச்சு தள்ளணும்.
ஆ
அந்த அம்மா முட்டை வேறு இருக்கும் அந்த அம்மாவுக்கு.
இல்லை, இன்னைக்கு அமாவாசை, முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன், பயந்துக்காதீங்க.
ம்
சாதம் நல்லா இருக்குதாங்க?
சூப்பராக இருக்குது.
ம் ஏற்கனவே அவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி போட்டுக்கிறேன்டா, எதுக்குடா மறுபடியும் நீ ஐஸ் கட்டி போடுற?
அது வந்து இதை தான் ஜூஸ் ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ ஓஹோ, சரி நீ போட்டு சாப்பிடு.
டம்ளர் ஜில்லுன்னு இது இருக்கும்.
ம் அதை ஒரு டம்ளர் ஜூஸை குடிச்சிக்கிறதுக்கு அப்பனும் மகனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இன்னொரு டம்ளர் தான் ஊற்றிக்கிட்டா என்ன? ம் இது வேற அந்த அந்த ஜூஸை குடிக்கிறதுன்னு அவன் காரி வர துப்பி வைக்கிறான். அதில் அசிங்கமா இல்லை? ஏண்டா
அதான் போடாத. இல்லை.
என்னங்க குடிங்க, இந்த டம்ளர்ல ஊற்றி குடிங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. நான் சொன்ன அந்த பெண் சீரியல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த சீரியலுங்க. அதனால் கட்டாயமாக அந்த சீரியல் ஒன்று ஒன்றையும் பாருங்கள். அது ஒன்று ஒன்றுலையும் எப்படி இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கட்டாயமாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்புறமேட்டு வந்து இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்கள் காக்கை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீ அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.